அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசன் முன்ன துரைசாமி. வருகிற பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை கார்த்திகை மாதம் வந்து இருபத்தேழாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே ஆனைமலையில் இருக்கிற மாசாணி அம்மன் அருள்மிகு மாசாணி அம்மன் திருக்கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் அன்னைக்கு அன்றைக்கி அந்த கும்பாபிஷேகம் வந்து இங்கே கலந்துக்குங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. கும்பாபிஷேகம் இன்விடேஷன் வந்து எனக்கு போஸ்ட்டில் அனுப்பிச்சிட்ருக்காங்க. நீங்களும் வந்து இந்த இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்துங்க. இந்த கும்பாபிஷேகம் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்குமே கண் திருஷ்டிங்கிறது என்பது பெரும்பாலும் எல்லா பக்கமுமே இருக்க தான் செய்யுது. அந்த கண் திருஷ்டிக்கெலாம் எந்த ஒரு பரிகாரம், அதாவது இந்த பரிகாரம்னா அந்த கழுத்தில் மாலை போடுறது, கையில் மோதிரம் போடுறது, கண்ணாடி வைக்கிறது, திருஷ்டி வைக்கிறது, எந்த ஒரு பொருளும் வேலை செய்யாது. அது ஒரே ஒரு சொல்யூஷன் என்னென்னா, நீங்கள் மாசாணி அம்மன் கோயிலில் வந்து சாமி தரிசனம் பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பு. அதனால் அவசியம் இந்த இதை கலந்துக்குங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாசாணி அம்மன் பண்டிகை வந்து அதாவது கும்பாபிஷேகம் வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெற நடைபெற போகுது. தெரிந்துக்கலாம் என்ன பார்க்கலாம். ஏன்னா கும்பாபிஷேகம் கலந்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு உங்கள் குழந்தைகளை குழந்தைங்களுக்கெல்லாம் கண் திருஷ்டி எல்லாமே வந்து சால்வ் ஆயிடும். இன்விடேஷன் அவசியம் வந்து கலந்துக்குங்க. மாசாணி அம்மன் கும்பாபிஷேகத்துக்கு வருகிற ஞாபகம் வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே இந்த கும்பாபிஷேகம் நடக்குது. நீங்கள் வந்து அவசியம் கலந்துக்கணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.